ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. உங்களுக்கு நான் இப்போ என்னோடய மெத்தடில் லெமன் ரைஸும் அதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தொக்கு மாதிரின்னு சொல்லலாங்க. இது வறுவல் டைப்பில் வராது. இது வந்து இதோட ஜூஸ் வந்து உங்களுக்கு தயிர் சாப்பாடுக்கு சாப்பிடலாம், ரசம் சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு எல்லாத்துக்கும் நல்ல மேட்சிங்கானது. நீங்கள் இந்த மாதிரி கீ ரைஸ் அந்த மாதிரிலாம் செய்யும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு 2 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். இதுக்கு பெரிய வெங்காயமும் எடுக்கலாம், சின்ன வெங்காயமும் எடுக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், தக்காளி 1. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சோம்புங்க. சோம்பு போடும்போது வாசனையும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டுங்க, இஞ்சி பூண்டு, அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மல்லித்தழை போடும்போது கருவேப்பிலையும் மல்லித்தழையும் போடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. காம்போடையே போடலாங்க, நீங்கள் அரைக்க போகிறது தானே. அதுக்கப்புறம் நம்மளுடைய காமனான சாம்பார் பொடிங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் உருளைக்கிழங்குக்கு தேவையானதுங்க. அடுத்து லெமனுக்கு பார்த்தீங்கன்னா 2 லெமன் எடுத்துருக்கிறேன். மஞ்சத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் நிலக்கடலை, கடலப்பருப்பு, உளுந்து, சின்ன வெங்காயம் கொஞ்சம். இந்த ஊர் மெத்தடில் நான் பண்ணுறேன். இதெல்லாம் நானே இப்போ தான் போடுறேன். இது அதாவது இங்கே வந்து செட்டில் ஆனதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியும் இடையில இடையில ட்ரை பண்ணுவேங்க. சின்ன வெங்காயம், வரமிளகாய், பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் வந்து நல்ல நல்ல நாம் வறுக்கும்போது பெருசாக வந்து உங்களுக்கு காரத்தன்மை கொடுக்காதுங்க. பச்சை மிளகாய் வந்து நல்ல நல்லா நாம் வதக்கும் போதே போட்டுட்டேன். விதையெல்லாம் போட்டிங்கன்னா இது பொரிஞ்ச மாதிரி ஆயிடுங்க உங்களுக்கு ஒயிட் கலரில். அந்த டைமில் உங்களுக்கு காரம் பெருசாக கொடுக்காது, ஆனால் இதோட டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இதெல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதையெல்லாம் நல்லா நல்லா நாம் தாளிச்சு விட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு வந்து நாம் வேக வச்சுக்கலாம். இது ரெண்டும் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்குங்க. நீங்கள் இந்த லெமன் ரைஸோட கொஞ்சம் ஒயிட் ரைஸும் வைப்பீங்க இல்லைங்களா, தயிர் சாப்பாடு, ரெண்டுக்குமே காமனாக இந்த உருளைக்கிழங்கு இது அவ்வளோ நல்லா இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். முதல்ல உருளைக்கிழங்கு தேவையானதெல்லாம் நாம் வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ்க்கும் நான் தாளிக்கும் போது காட்டுறேங்க. பாருங்க, ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நாம் சோம்பு போட்டுக்கலாம். அதுக்கடுத்தது கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு. இப்போ இந்த பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பக்கம் தக்காளியும் போட்டுக்கலாங்க. கல்லுப்பு கொஞ்சம் போல் போட்டுக்கிறேன் இது வதங்கிறதுக்கு.
இது ஏற்கனவே காய் வதக்குன கடாய்ங்க, அதனால தான் ஒரு வாஷ் பண்ணிவிட்டு இதிலே போட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு இந்த கடாய் ரொம்ப பெருசாக இருக்குன்னு நினைப்பீங்க. இது ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணது. ஒரு வாஷ் பண்ணிவிட்டு நான் பண்ணிகிட்ருக்குறேங்க. எப்போவுமே காலையில் சமைக்கும்போது எல்லா பாத்திரமும் இழுத்து போடக்கூடாது. ஓரளவுக்கு தீயை குறைச்சி வச்சு நம்ம வதக்கிக்கலாம். சாம்பார் பொடி மட்டும் லாஸ்ட்டில் போட்டுக்கலாங்க, இப்போ போட வேண்டாம். மல்லித்தழையும் சாம்பார் பொடியும் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இது வதக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குதுங்க. இப்போ நாம் இது வதங்கட்டுங்க, அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கலாம். வாஷ் பண்ணியாச்சுங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி. இந்த மாதிரி வேக வச்சு செய்யும்போது நல்லா இருக்குங்க, நீங்கள் கட் பண்ணி போடுறத விட. இப்போ இது ஒரு விசில் வந்து ரெண்டாவது விசில் வரும்போது ஆஃப் பண்ணிட்டா போதுங்க. ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க, ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த வெங்காய கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டார்க் கலரில் இப்போல்லாம் வருது இல்லைங்களா, இது வந்து வதங்கினாலுமே இந்த கலரில் தான் இருக்கும். இதே நம்மளுக்கு இந்த லைட் கலரில் வர்றது வந்து டக்குன்னு உங்களுக்கு வதங்குற கலர் தெரியும். இப்போ இந்த வெரைட்டி தான் வருதுங்க, இந்த டார்க் கலரில் வர்றது. இப்போ நாம் மிளகாத்தூள் போட்டு மல்லித்தூள் போட்டு லைட்டாக ஒரு பரட்டு பரட்டிட்டு இறக்கிடலாங்க. ஒரு 2.5 ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போடுறேங்க. பெரிய ஸ்பூனில் போட்டால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து மல்லித்தழை நீங்கள் காம்போடே போட்டுக்கலாம், நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இந்த சூட்லேயே வதங்கிருங்க. நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயின் உருளைக்கிழங்குக்கு இஞ்சி பூண்டு, இந்த செரிமானம் வாசனைக்கு சோம்புங்க. வெங்காயம் தக்காளி மல்லித்தழை எல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு கிரேவி மெத்தடுக்குங்க. இது பெருங்காயத்தூளும் நாம் இதிலே போட்டுட்டோம். இப்போ நாம் இதை ஒரு தட்டில் மாற்றி ஆற விட்டுடலாங்க. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு காமிக்கிறேன் நான். பாருங்கள், உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் உரிச்சிக்கலாம். அப்படி உங்களுக்கு அவசரமாக வேணும்னா ஃபோர்க்கு ஸ்பூனோ அல்லது கத்தியோ வச்சு இந்த மாதிரி எடுத்து நீங்கள் தோலை உரிச்சிக்கலாம். ஈஸியாக வந்துடும். சூடு தொடணும்னு அவசியம் இல்லை. பச்சை தண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு வந்து ரொம்பவும் அந்த டேஸ்ட்டு போய் ஒரு மண் மாதிரி இருக்குங்க, ஒரு சப்புன்னு இருக்கும் டேஸ்ட் இல்லாமல். இந்த மாதிரி நீங்கள் கை தொடாமலே கத்திலேயோ ஃபோர்க்கு ஸ்பூன்லேயோ வச்சு இந்த மாதிரி தோலை எடுத்துட்டிங்கன்னா டேஸ்ட்டும் மாறாது உங்களுக்கு.
இது அவசரமாக ஸ்கூலுக்கு அனுப்புகிறவங்களுக்கு இது ஒரு ஈஸி மெத்தடு. இதை நாம் வந்து என்ன பீஸில் வேணுமோ, என்ன ஸ்லைசஸில் வேணுமோ இதை நாம் கட் பண்ணிக்கலாம் ஒரு பிளேட்டில் வச்சு. இது எல்லாமே தோல் உரிச்சிக்கலாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு சூடு பொறுக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கோசரம் பச்சை தண்ணி எடுத்து ஊற்றாதீங்க ஆறுறதுக்கோசரம். டைம் இருக்கிறவங்க ஆறுனதுக்கப்புறம் உரிச்சிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த பீசஸை வந்து இப்படி எடுத்தாலே வந்துடுங்க. இது வந்து இந்த கிரேவியும் ஆல்ரெடி வதக்கி இருக்குங்களா, ஈஸியாக டக்குன்னு முடிஞ்சிடும் உங்களுக்கு ஸ்கூல் டைமில். அப்படியே தோலோட கட் பண்ணி போட்டு வதக்குற மெத்தடும் இருக்குது. தோல் சீவிட்டு கட் பண்ணி போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு வதக்குற மெத்தடும் இருக்குது. ஆனால் இது வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு வேலை அதிகமாக தெரிஞ்சாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இந்த தொக்கெல்லாம் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது எல்லா தோலும் எடுத்துட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சிடலாங்க. இதே கடாயில் நாம் வந்து உருளைக்கிழங்க வறுத்துக்கலாங்க. கிரேவிக்கு உண்டானது தொக்குக்கு உண்டானது அரைச்சாச்சுங்க. இதுவும் தோல் உரிச்சாச்சு. இனி கொஞ்சம் சூடு ஆறட்டும். இந்த வதக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு இது கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த தொக்குக்கே விட்டுக்கும் போது டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிட்டு சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இந்த அரைச்சி வச்ச கிரேவியை ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற்றிக்கோங்க, நிறைய தண்ணி விட வேண்டாம். ஏற்கனவே உருளைக்கிழங்கு வேக வச்சதுலேயும் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இந்த தண்ணியும் கொஞ்சம் விட்டுக்கலாங்க. இப்போ இதை பீசஸாக கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப ஸ்மூத்தாக தான் இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு விசில் விட்டு இன்னொரு விசில் ஸ்டார்ட் ஆகும்போது போட்டுக்கோங்க. அது கையிலையும் பிச்சு போட்டுக்கலாம். இந்த உப்பு காரம் எல்லாமே இதோட ஸ்மெல் எல்லாமே இதோட சேர்ந்து டேஸ்ட்டும் சேர்ந்து வருங்க. நீங்கள் பண்டிகை காலங்களில் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க.
இது எல்லாமே கட் பண்ணி போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாமே கட் பண்ணி போட்டாச்சு. இது வந்து சிம்மிலேயே வச்சிங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு சேர்ந்த மாதிரி வந்துருங்க, ஒரு தொக்கு மாதிரி வந்துடும். இப்போ உப்பு காரமெல்லாம் சரி பார்த்துக்கலாம், கரெக்டாக இருக்குதுங்க. இப்போ நாம் இதை ஒரு ஸ்டவ்வுக்கு மாற்றிட்டு லெமன் ரைஸ் பண்ணிக்கலாங்க. சாதம் ஆல்ரெடி நான் குக்கரில் வச்சுட்டேன். லெமன் ரைஸ் பண்ணாக்க நாம் அடுத்து சாப்பாடை தாளிச்சு விட்டுற வேண்டியதாங்க. வாங்க இப்போ லெமன் ரைஸ்க்கு தாளிச்சு விட்டுடலாம். நான் இது வேறு ஒரு பாத்திரத்தில் கலர போகிறதுனால சின்ன கடாயில் நான் வதக்கிறது மட்டும் வதக்கிக்கிறேங்க. இப்போ நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு மசாலாலேயே நீங்கள் லாஸ்ட்டில் பெப்பர் பொடியும் ஒன்றும் பாதியமாக இடித்து போட்டால் நல்லா இருக்குங்க. பெப்பரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ வந்து நாம் எடுத்து வச்சிருக்கிற உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் போட்டுக்கலாம். நிலக்கடலை முதல்ல போட வேண்டாம், தோல் கலர் மாறிடுங்க. ஓரளவுக்கு பாதி வதங்கினதுக்கப்புறம் நிலக்கடலை போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாங்க. உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அளவுகள் கூட குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ இதோடவே 2 வரமிளகாய் விதை ஓரளவுக்கு எடுத்துகிட்டு போடுறேங்க, சின்ன பசங்களுக்கு கொடுக்கறதுனால. அடுத்து சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன். நாங்கள் எல்லா இதுக்குமே டிஷ்ஷுக்கும் சீரகம் சேர்ப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் விதை இல்லாமல் போட்டுக்கலாம். விதையெல்லாம் இந்த மாதிரி தட்டிட்டு போட்டுக்கலாம். அதுவே வந்துருங்க கட் பண்ணும்போது, விதையோடு போட வேண்டாம். இந்த எண்ணெயிலே நல்லா வந்து இந்த ஒயிட் கலரில் அந்த தோல் மாறணுங்க. இதோட கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அடுத்தடுத்து போடும்போது நிலக்கடலையோட கலரும் மாறாதுங்க. எல்லாம் ஒரே ஈவனாக வதங்கி வரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு இப்போதைக்கு போட்டுக்கலாம். அப்புறம் வேணும்னா சால்ட் போட்டுக்கலாங்க. இந்த உருளைக்கிழங்கு டிஷ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா அடிக்கனமான இரும்பு கடாயில் செஞ்சிங்கன்னா நல்லா கீழெல்லாம் ப்ரௌன் கலரில் அப்படியே அந்த முருவெல்லாம் நல்லா வருங்க. இது நான்ஸ்டிக்குன்றதுனால ஓரளவுக்கு தான் வரும்.
எப்போவுமே எலுமிச்சை சாப்பாடுக்கு வந்து நீங்கள் ஜூஸ் பிழியறது சப்போஸ் பத்தலைன்னா லாஸ்ட்டில் அந்த சாப்பாடில் கூட அரை பழமோ ஒரு பழமோ பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. சாதம் கலர்னதுக்கப்புறமும் டேஸ்ட்டு பெருசாக டிஃப்ரெண்ட் தெரியாது, நல்லாவும் இருக்குங்க. ஒவ்வொரு பழம் ஒரு ஒரு மாதிரி இருக்கும் ஜூஸு. ஒவ்வொன்றில் ஜூஸ் கம்மியாக வரும், சாப்பாடுக்கு பத்தாமல் போகும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் லாஸ்ட்டில் கலர்னதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்து பத்தலைன்னா நீங்கள் வந்து அதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாய் தோல் எல்லாம் பாருங்கள், இந்த ஒயிட் கலரில் மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் போதுங்க. இப்போ நாம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குங்க. அடுத்தது மஞ்சத்தூள். இப்போ நாம் லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஸ்டவ்வை நல்லா குறைச்சிட்டு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த ஜூஸ்லாம் மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து அந்த உப்போ புளிப்போ தெரியாதுங்க. அது ரெண்டு மட்டும் லாஸ்ட்டில் நீங்கள் சாப்பாடு கலரும்போது பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு சாப்பாடும் ஆல்ரெடி நான் லைட்டாக நல்லெண்ணெய் விட்டு ஆற வச்சுருக்கிறேன், வித விதையாக இருக்கிறதுக்கோசரம், உதிரி உதிரியாக இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அது ஆறுனதுக்கப்புறம் இதுவும் ஆறுனதுக்கப்புறம் கலர்னா நல்லா இருக்கும். கலரும்போது காட்டுறேங்க. பாருங்க, இந்த ஆற வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கு. இதில் வேண்டிய அளவுக்கு ஜூஸு நம்ம போட்டுக்கலாம். அப்படி சப்போஸ் எக்ஸஸ் ஆனாலும் இந்த சாப்பாடு போட்டுக்கலாம். இதில் உப்பு புளிப்பெல்லாம் சரி பார்த்துக்கோங்க கலர்னதுக்கப்புறம். மொத்தமாக கடாய் ஹீட்டில் வச்சு நாம் செய்கிறத விட இந்த மாதிரி தனியாக ஒரு பாத்திரத்தில் சாப்பாடு ஆற வச்சிட்டோம்னா இதில் கலரி அப்படியே நாம் எடுத்தும் வச்சுக்கலாம். கலர்றதுக்கும் நல்ல ஒரு ஆறி இருக்குங்க. பாருங்கள், கலர்ஃபுல்லாக. இது வந்து தக்காளி இல்லைங்க, சின்ன வெங்காயம். இந்த மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு வதக்கவும் இந்த கலரில் இருக்குது. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக நம்ம எலுமிச்சை சாப்பாடு ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த கடலமுத்தோடு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். பச்சை மிளகாய் காரம் இருக்காதுங்க. அதுக்கு மேட்சாக பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு தொக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலாலாம் பார்த்தீங்கன்னா இந்த தயிர் சாப்பாடு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை சொல்லுங்கள். இல்லை நீங்கள் என்ன மெத்தடில் செய்வீங்கன்றதையும் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.